இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினஞ்சு ஐநூற்றி ஒன்று. சரிங்களா? ட்ரா நம்பர், இப்போ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது. நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாலு நூற்றி எண்பத்தி மூணு. சரிங்களா? இதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம் அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? நம்ம வீடியோவில் என்ன கொடுத்தோன்றதை பார்க்கலாம். ஸோ வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் வீடியோவில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் நான் வந்து ஏ போர்டில் எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தேன், பி போர்டில் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தேன். ஸோ சிங்கிள் போர்டில் எட்டு ஒன்று, அதாவது ஒன்று எட்டு அப்படி மாறி வந்திருந்தது. சரிங்களா? அதேமாதிரி ஷார்ட்கட்லேயும் ஒரு எட்டு மூணு கொடுத்துருந்தோம். சரிங்களா? அது இல்லாமல் ஏபிபிசி ஏசியில் பார்த்திங்கன்னா ஒரு மாசான ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். சரிங்களா? எட்டு மூணு அப்படின்ற ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? எட்டு மூணு பிசியில் நமக்கு பாஸ் ஆகிருந்தது. அது மட்டும் இல்லாமல் கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதில் ஒரு த்ரீடியில் கொடுத்துருந்தோம். சரிங்களா? இங்கேயும் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகிருந்தது. சரிங்களா? எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு இங்கேயும் ஒரு பிசி பாஸ் ஆகிருந்தது. நமக்கு இங்கேயும் பிசி பாஸு, ஏபிபிசி ஏசிலையும் கொடுத்துருந்தோம், சிங்கிள் போர்ட்லேயும் கொடுத்துருந்தோம், ஷார்ட்கட்லேயும் எட்நூற்றி மூணு அப்படின்ற ஒரு நம்பர் கொடுத்துருந்தோம். இது வந்து நம்ம வீடியோவில் கொடுத்ததுங்க. சரிங்களா? வீடியோவில் கொடுக்கும்போதே நான் சொல்லியிருந்தேன், நான் எட்டு மூணு இந்த இந்த பேர் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த ரெண்டு பேர் இம்பார்ட்டன்ட்னு சொல்லிவிட்டு ஸோ ஒன்பதுக்கு ஒன்று வைக்கலாம், ஜீரோ ஜீரோ வைக்கலாம்னு சொல்லி தான் இந்த நம்பர் கொடுத்துருந்தேன் நான். சரிங்களா? ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு வீடியோவில். ஆனால் வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் டூ ஃபார்ட்டி எம்சி guessing குரூப்பில் நூற்றி எண்பத்தி மூணு அப்படின்றத டைரெக்டாகவே எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? நூற்றி எண்பத்தி மூணு அப்படின்றத வந்து ஏபிசி வந்து நமக்கு டைரெக்டாக பாஸ் ஆனிச்சு. சரிங்களா? ஏபிசி வந்து டைரெக்டாகவே பாஸ். சரிங்களா? பாக்ஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது, டைரெக்டாகவே பாஸ் பண்ணி கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அங்கேயும் வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு கொடுத்துருந்தோம், ஆல் போர்டில் எட்டு மூணு கொடுத்துருந்தோம். சரிங்களா? எம்சி கெஸ்ஸிங்லேயும் நம்ம இதை கொடுத்துருந்தோம். ஸோ மாசாக ஏபிசி வந்து தட்டி தூக்கியிருக்கோம். இதை வந்து நான் வீடியோவில் சொன்னேன், சொல்லி வச்சு தான் வின்னிங் வந்துச்சு. சரிங்களா? திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன், மென்ஷன் பண்ணேன், அஞ்சாந்தேதிக்குள்ளே நான் உங்களுக்கு ஒரு த்ரீ டி வாங்கி கொடுப்பேன். வருஷம் மாதம் மாதம் அப்படி தான் வாங்கி கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? ஏன்னா அஞ்சாந்தேதிக்கு மேலே நம்ம டூ ஃபார்ட்டி குரூப் வந்து ரீஅரேஞ்ச் பண்ணிடுவோம்.
சரிங்களா? எம்சி guessing குரூப் வந்து மாற்றுவோம், அதனால் வந்து அதுக்குள்ளார வரும் அப்படின்னு நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். எப்பயுமே அஞ்சாந்தேதிக்குள்ளே வந்திருக்குன்னு சொல்லியிருந்தேன். போன மாதம் அஞ்சாந்தேதியும் வந்திருந்தது, ஆறாந்தேதியும் வந்திருந்ததுன்னு தெளிவாக சொல்லியிருந்தேன். அது த்ரீ டி பாஸ் ஆனிச்சு. அதேமாரி கண்டிப்பாக ஒரு த்ரீ டி இருக்குன்னு சொன்னேன். சொல்லி வச்சு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டி வந்து மாதம் நேற்று வின் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம டியர்லேயும் சரி மூணு ஒன்று ஒன்று செம்மையாக மாதம் பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆரம்பிச்சது நமக்கு நல்ல ஒரு guessing போயிட்டுருக்கு, நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கு. எல்லாமே த்ரீ டி ஃபோர் டி இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோ வேணும் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் வீடியோ போய் பாருங்கள். ஃபோர் டி த்ரீ டி இந்த மாதிரி போய் டூ டின்றது நமக்கு ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நார்மலாக மாதத்தில் பதினஞ்சு இருபது நாள் டூ டி நமக்கு வந்துடும். டெய்லியுமே வருதுங்க, சரிங்களா? டெய்லியுமே வருது. இருந்தாலும் நான் வீடியோவில் சொல்கிறதுக்காக அப்படி சொல்கிறேன். நான் ஒரு கேரண்டி எங்கெங்க டெய்லியும் அப்படின்னா ஒரு நாள் விட்டு கூட வந்திருக்கும், இருபத்தொம்பது நாள் இருபத்தெட்டு நாள் தான் வந்திருக்குன்னு சொல்லி கேட்பீங்க. அதனால் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். இது வந்து போர்டு வச்சு ஃபுல் வின்னிங் வாங்கின எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம த்ரீ டி கொடுக்குறோம், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் சொல்லிக்கிறது என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோன்றது உங்களுக்கு புரியும். என்ன சொல்கிறோன்றது உங்களுக்கு புரிஞ்சால் தான் நம்ம டூ ஃபார்ட்டி குரூப்பில் நம்ம எடுத்து கொடுத்தோம்னா உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா அப்போ தான் உங்களால் வந்து மேட்ச் பண்ண முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் வச்சுக்கோங்களேன். என்ன சொல்கிறோம் அப்படின்றத நீங்கள் தெளிவாக கேட்டுக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ நான் நூற்றி எண்பத்தி மூணு சரி, ஐநூற்றி ஒன்று சரி, இதை வச்சு நம்ம இன்றைக்கி guessing எடுத்திருக்கோம். ஸோ டூ ஃபார்ட்டி குரூப்புக்கு சொல்லியிருக்கோம் நம்ம, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர்னால் வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எனக்கும் கொஞ்சம் என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், அதனால் கண்டிப்பாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நாளைக்கு உண்டான guessing போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா A B C three D single digit single number பார்த்தலாம், சிங்கிள் போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு ஏழு ஒன்பது நாலாம் நம்பர் சப்போர்ட்டுக்கு போயிருக்கேன். பி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு நாலு எட்டு ஆறாம் நம்பர் போயிருக்கேன். சி போர்டில் நாலு ஏழு, சரிங்களா? நாலு ஏழு ஆறு நாலு ஏழு ஆறு ஒரு ஒன்பதாம் நம்பர் கூட போட்டுக்கலாங்க, சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். ஆறு ஜீரோ ஒன்பது, சரிங்களா? இதான் நமக்கு சிங்கிள் போர்டில் வந்த நம்பர். திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு நாற்பத்தி மூணு, சரிங்களா? நாற்பத்தேழு நாற்பத்தி மூணு, இதை தான் அறுபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கேன். இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு, இந்த பேர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மூணு மூணு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது, நான் கொடுத்துருக்கேன், த்ரீ டியில் கொடுத்துருக்கேன், அதை பற்றி பேசிக்குவோம். அதேமாதிரி முப்பத்தி ஆறு அதோடைய பவர் எண்பத்தாறு, வேணால் ஒரு நம்பர் கூட்டி தொண்ணூத்தாறு, அந்த மாதிரி போகலாம். ஸோ ஒன்று ஏழு, சரிங்களா? ஏழு ஜீரோ, சரி, ஏழு மூணு வந்து உங்களுக்கு டபுள்ஸ் வர மாதிரி இருக்குது. அதை நம்ம மிஷின் நம்பர் பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாங்க. திரும்ப நான் சொல்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏழு ஏழு மூணு மூணு, சரிங்களா? ஏழு ஏழு மூணு மூணு அஞ்சு அஞ்சு நாலு நாலு இதுதான் கொடுத்துருக்கேன். டபுள்ஸ் வந்தால் நாளைக்கு இதுதான் வரணும், அந்த மாதிரி தான் எனக்கு கெஸ்ஸிங்கில் அமைஞ்சிருக்கு, கெஸ்ஸிங்கும் வந்திருக்கு. திரும்ப திரும்ப சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டபுள்ஸ் அப்படின்னா இந்த பேர் நீங்கள் ப்ளே பண்ணிங்கனாவே போதும்.
சரிங்களா? இல்லை மிஷின் நம்பரில் இது வந்துருச்சுன்னா நம்ம மாற்றணுங்க. தெளிவாக சொல்லிடுறேன். மிஷின் நம்பரில் ஒரு வேளை டபுள்ஸ் மூணு மூணு இறங்கிருச்சு அப்படின்னா நம்ம அடுத்த இருக்க ஆப்ஷனுக்கு தான் போகணும். அஞ்சுக்கு எட்டாக கூட போகலாம். சரிங்களா? மூணுக்கு வந்துருச்சுன்னா அப்படின்னு சொல்கிறேன் நான். சரிங்களா? நான் எட்டு மூணு தான் அடிச்சிருக்கேன், அதுக்காக சொல்கிறேன். திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் போகிறேன் நான். ரெண்டு நம்பர் போகிறேன். ரெண்டு நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆறு மூணு அப்படின்ற ஒரு ரெண்டு நம்பர் போகிறேங்க நான். சரிங்களா? ஆல் போர்டில் கண்டிப்பாக ஒரு ஆறாம் நம்பர் மூணாம் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லி நான் போகிறேன். அதை விட்டிங்கன்னா அடுத்த பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏழு இதை நம்ம அங்கே கொடுத்துட்டோம். சரிங்களா? நாலு ஏழுன்றதை நம்ம இங்கே ஏபிவிசிஎஸ்சில் கொடுத்துட்டோம். இது ரெண்டு பேர் தான். இந்த நாலு நம்பரில் கண்டிப்பாக ரெண்டு நம்பர் இருக்கணும், அதில் தான் ரிசல்ட்டு இருக்கணுன்ற மாதிரி என்னுடைய இது. சரிங்களா? சிம் லிமிட்டாக வேணும் ப்ளே பண்ணணுன்னா கூட இந்த வச்சு ஒரு பேர் பண்ணிக்கோங்க நீங்கள். இப்போ ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ த்ரீ டி நம்பர்ஸ்க்கு முன்னாடி நமக்கு ஃபுல்லாக வந்த நம்பர் எல்லாமே எடுத்து கொடுப்போம். ஃபோர் டி ஃபைவ் டி அதான் எடுத்து கொடுப்போம். கண்டிப்பாக வந்து நம்ம சிக்ஸ் டிலாம் பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நம்ம சிக்ஸ் டி நம்பரே எடுத்து கொடுத்துருக்கோம். வீடியோவில் போய் பாருங்கள், ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி சிக்ஸ் டி நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். Four D number five D எல்லா நம்பருமே நமக்கு உட்காந்துருக்கு. சரிங்களா? நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ டி ஃபோர் டி தான் பார்ப்போம். ஸோ அதனால் என்ன எனக்கு அமையுதோ அதெல்லாம் அப்படியே உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். யாருக்கு விருப்பங்குதோ அவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா த்ரீ டி மட்டும் ப்ளே பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நானூற்றறுபது ஏழு ஏழு நாலு. சரிங்களா? உங்களுக்கு விருப்பப்பட்டால் இந்த உள் நம்பரும் எடுத்து ப்ளே பண்ணிக்கலாம். ஜீரோ அறுபத்தி நாலு அந்த மாதிரி பேர் போய்க்கலாம். ஏழ்நூற்றி நாற்பத்தேழு எண்பத்தி ஒம்பது எழுநூற்றி நாற்பத்தேழு இதை தான் வந்து நாலு உள்ள வச்சுருக்கேன். அதே மாதிரி எழுபத்தி மூணு முப்பத்திரெண்டு, அதாவது மூணு மூணு ரெண்டு. சரிங்களா? அந்த மூணு மூணு நான் எப்படி போட்டிருக்கேன், எழுபத்தி நாலு முப்பத்தி மூணு. சரிங்களா? நாலு மூணு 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 ரெண்டு. இதே நான் திருப்பி கூட நீங்கள் வந்து மூணு ரெண்டு மூணு கூட எழுதலாம். சரிங்களா? இங்கே எழுதுகிற பாருங்க, மூணு ரெண்டு மூணு இந்த மாதிரியும் போகலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் பேர் அமையுது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ஜீரோ நாலு. சரிங்களா? இரநூத்தி நாலு. இங்கே வந்து இந்த நம்பர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் இம்பார்ட்டண்டான நம்பருங்க. முந்நூற்றி எண்பத்தி ஆறு. இதை தான் நான் திருப்பி கீழே கொடுத்துருப்பேன். சரிங்களா? தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தி ஏழு ஐநூற்றி தொண்ணூற்றி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு. சரிங்களா? அதே பாரு இதே நம்பர் தான் ஜீரோ தொண்ணூ தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. சரிங்களா? ஸோ இது ரெண்டுக்கும் ஒரே நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு ஒன்பது அஞ்சு இருக்கும். அதை நான் மேலே கொடுக்கல, வேணுன்னா ஒன்பது அஞ்சு ஒரு பேர் நீங்கள் ப்ளே பண்ணலாம். இல்லை தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு ஆறு போடலாம். சரிங்களா? அந்த மாதிரி ஆறாம் நம்பர் வச்சு இது பண்ணிக்கலாம். ஏற்கனவே முந்நூற்றி எண்பத்தாறு சொல்லியிருந்தேங்க. ஸோ அதோடைய நம்பர் தான் எட்நூற்றி முப்பத்தாறு. சரிங்களா? ஒருவேளை ரெண்டு டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டு அஞ்சு அஞ்சுன்னு வரலாம். சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ அறுபத்தி ஏழு அப்படின்னு ஒரு நம்பர் போகிறோங்க. ஜீரோ அறுபத்தி ஏழு. ஸோ அதுக்கு தான் வந்து ஜீரோ நாற்பத்தி மூணு போகிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறை பற்றி மேலே பேசியிருந்தோம், இங்கே வந்துருச்சு பாருங்கள். நானூற்றி பதினாலு நாலு டபுள்ஸ் எப்படி இருந்தால் இந்த மாதிரி வருது. அதேமாதிரி நூற்றி எழுபத்தி ஆறு அதோட இதுதான் ஒன்று ஒன்று ஏழு ஜி ஜீரோ ரெண்டு எழுபத்தொன்று. சரிங்களா? இரநூத்தி எழுபத்தொன்று இந்த பேர் கூட பார்க்கலாங்க. ஜீரோ ரெண்டு ஏழு அந்த மாதிரி பார்க்கலாம். திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடித்த நம்பர் நூற்றி எண்பத்தி மூணு. சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்த நாள் அடித்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அதாவது ரெண்டு வச்சுக்கிறேன், ஏழு ஏழு ரெண்டுன்னு வந்துச்சுங்க. நான் இந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். சரிங்களா? இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? ஸோ இது வந்து எட்டு எட்டுன்னு கூட வச்சுக்கலாம். மேலே இருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐநூற்றி ஒன்றுன்னு இருக்கும். ஸோ ஐநூற்றி ஒன்று அது ஒன்றை வச்சுட்டு நம்ம அஞ்சு அஞ்சோ அல்லது ஒன்று வச்சுட்டு எட்டு எட்டோ வச்சுக்கலாம். சரி, இல்லை ஜீரோ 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 வச்சுக்கலாங்க. சரிங்களா? இது வந்து எட்டு எட்டும் வச்சுக்கலாம், நம்ம ஏழு ஏழும் வச்சுக்கலாம். இது எப்படி வேணாலும் நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா அதனுடைய பவர் தானே. ஸோ அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோக்கு அஞ்சு இருக்குது, அது ஒரே பேர் தான். ஸோ எட் மூணு எட்டு ஏழுன்றது அப்போ வந்து மூணு மூணு வரலாங்க. கேரண்டியாக மூணு மூணு வரலாம். இங்கே எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று ரெண்டுன்னு இருக்குது. அப்போ கண்டிப்பாக இங்கே மூணு அல்லது நாலு வரலாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னா இந்த ரெண்டு அப்படியே இறங்கலாம். சரிங்களா? இந்த ரெண்டு அப்படியே இறங்கலாம். அதனால தான் ஃபஸ்ட்டு பேரே வந்து நான் ரெண்டு மூணு மூணு அந்த பேர் போயிருக்கேன். திரும்ப நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா மூணு மூணு அந்த மாதிரி ரெண்டு ஏழு என்ன மூணு மூணு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நாலு ஒன்று நாலு அந்த மாதிரி பேரும் போகலாங்க. நாலு நாலும் வரலாம். இதுதான் வந்து ஷார்ட்கட்டில் நமக்கு கிடைச்ச நம்பர்ஸ். இதை எடுத்து நான் திரும்ப கீழே எழுதுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். தயவு செஞ்சு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்படி எழுதுறேங்க, அதை இந்த மாதிரி எழுதிடுறேன். அதேமாதிரி நாலு ஒன்று நாலு. சரிங்களா? நாலு ஒன்று நாலு. இதை வந்து நான் ஏழு ஆறு ஏழு இந்த மாதிரியும் போகலாம், ஏழு நாலு ஏழும் போகலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் ஷார்ட்கட்டில் அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கும் வந்து ஒரு மாசான ஒரு த்ரீ டி வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.